பாருங்க, முருங்கைக்கீரை உருவி வச்சுருக்கோம். முருங்கைக்கீரை பெட்ட போகிறோம். அந்த நல்லா ஒரு நல்லா நாலஞ்சு முறை நல்லா க்ளீனாக கழுவிடலாம். இதை கழுவிட்டு முருங்கைக்கீரை பெட்டிடலாம். வச்சாச்சுங்க. முருங்கைக்கீரை குக்கரில் போட்டாச்சு. ஒரே கிளாஸ், ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டோம். அப்படியே வந்து குக்கரை மூடி போட்டு ஒரு விசில் நல்லா வேக விட்டு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அப்படியே முருங்கைக்கீரை பிரட்டிடலாம். ஓகேங்களா? நீங்கள் முருங்கைக்கீரை வந்து நீ வேக வைக்காம கூட செய்யலாம், அப்படியே பிரட்டலாம், இல்லை வேக வச்சு செய்யலாம். அப்படி பல விதமான ரெசிபியில் செய்யலாம். ஓகேங்களா? இப்போ குக்கரை மூடி போட்டுருவோம். வெந்ததுக்கப்புறம் மிச்சம் வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு. முருங்கைக்கீரை ஒரு விசில் வேக வச்சு எடுத்தாச்சு. அப்படியே வடிகட்டிடலாம் இதை. அது முருங்கைக்கீரை நல்லா வேக வச்சு வடிகட்டியாச்சுங்க. தண்ணி இருக்குங்க இல்லைங்களா? இந்த தண்ணியை வந்து என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, உப்பு மிளகு தூள் போட்டு நம்ம குடிக்க போகிறோம். தண்ணி கூட நம்ம வேஸ்ட் பண்ணல. லைட்டாக மிளகு தூள், அடுத்து பார்த்திங்கன்னா சால்ட்டு போட்டு கலக்கி குடிக்க போகிறோம். ஓகே. பாரு, முருங்கைக்கீரை வந்து நல்லா ஒரு விசில் ரெண்டு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கோம். தண்ணி வடிகட்டியாச்சுங்க. கொத்தமல்லி, தேவையான உப்பு, கருவேப்பிலை, வெங்காயம், மிளகாய் வந்து நான் பச்சை மிளகா இருந்தாலும் சேர்க்கலாங்க, இல்லைன்னா காஞ்ச மிளகா சேர்த்துங்க. நான் காஞ்ச மிளகா சேர்க்குறேன். ஒரு நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன். இது வந்து கடுகு கலப்பு எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பு மட்டும் இல்லை, மூணு ஐட்டம் இருக்குது. கொஞ்சமாக தேங்காய் ஒரு சின்ன பீஸ், இவ்வளோ தாங்க. இதை வச்சு க்ளீனாக ஒரு ஹெல்த்தியான முருங்கைக்கீரை செஞ்சிடலாம். ஓகேங்களா? எண்ணெய் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். வானல் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். அப்புறம் எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகால் போட்டுடலாம். பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சுங்க. காஞ்ச மிளகா போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து ஒரு ரெண்டு வால் பல்லு போட்டுறேன். இது பாருங்க, கருவேப்பிலை போட்டுடலாம். இது பாருங்கள், வெங்காயம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. அப்புறம் உப்பு தூள் நம்ம தேவையான அளவு இப்போயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் மற்ற ஐட்டம் சேர்க்கலாம். ஓகே, கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. அதை சேர்த்துட்டு அது நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கீரை சேர்த்துக்கலாம். ஓகே, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து நம்ம முருங்கைக்கீரை வேக வச்சு வச்சுருக்கோம், போட்டுடலாம். போட்டு சேர்த்து நல்லா கலருங்க. இந்த முருங்கைக்கீரை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துருந்தோம். அது லைட்டாக தண்ணி இருக்கும். அந்த தண்ணிலாம் ட்ரை ஆகிற அளவுக்கு லைட்டாக வதக்கலாம். ஓகேங்களா? அந்த தண்ணிலாம் கொஞ்சம் ஈரம்லாம் கொஞ்சம் லைட்டாக ட்ரை ஆகட்டும். நம்ம நல்லா வதக்கலாங்க. தண்ணிலாம் ட்ரை ஆகிடுச்சுன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். அதிகமான மருத்துவம் இருக்குது இதில். அதனால் முருங்கைக்கீரையை அடிக்கடி பயன்படுத்துங்க. முருங்கைக்கீரை, காய், பூ எல்லாமே பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம தேங்காய் கொஞ்சமாக வச்சுருக்கோம். ஒரு சின்ன ஒரு மூடி தான். அந்த தேங்காயை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. இப்போ இந்த கீரை அவிச்சதுலேருந்து தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சிங்க. அப்படியே ஒரு போலுக்கு மாற்றிக்கலாம். இவ்வளோ தாங்க ஒரு ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பிரட்டல் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து நம்ம மல்லாட்டை பயிர் இருந்தால் நீங்கள் அதை நல்லா வறுத்துட்டு தோலை எடுத்துகிட்டு நல்லா பொடி பண்ணி போடலாம். வேர்க்கடலை இப்போ நான் இல்லாதால போடலை, போன முறை வந்து போட்டிருக்கேன், இந்த முறை வந்து போடலைங்க. நீங்கள் வந்து வேர்க்கடலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். தேங்காய் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். ஓகே வேஸ், இவ்வளோ தான் ரெடி ஆகிடுச்சு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ எடுத்து ஒரு போலுக்கு மாற்றிடலாம், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இது முருங்கைக்கீரை வேக வச்சு தண்ணிங்க, லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா மிளகு தூள் அரை சிட்டிக்கு போட்டுலாங்க. அடுத்தது ஒரு எலுமிச்சை மரம், கொஞ்சமாக எலுமிச்சை மரம், அவ்வளோதாங்க. அப்படியே நல்லா ஒரு கல கலக்கிட்டு அப்படியே குடிச்சிடலாம். முருங்கைக்கீரை வேக வச்ச தண்ணி கூட கீழே ஊற்றாதீங்க, அதில் அதிகமான மருத்துவம் நிறையவே இருக்குது. இவ்வளோ தாங்க. அப்படியே ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு குடிச்சிடலாம். இப்போது அப்புறம் முருங்கைக்கீரை வேக வச்ச தண்ணிங்க, இந்த உப்பு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை மரம், மிளகு தூள் போட்டு நல்லா கலந்து குடிக்கிறோம். அதில் வந்து மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது, அதனால நான் கீழே கூட ஊற்றலைங்க, அப்படியே குடிச்சிடலாம். ஓகே,
முருங்கைக்கீரை கீரை முருங்கை கீரை இலை நெய் விட்டு வதக்கி சாப்பிட்டு சாப்பிட்டால் இரத்த சோகை உள்ளவர்கள் உடம்பில் நல்ல இரத்தம் அதிகரிக்கும். பற்களின் உறுதி, நீளமான முடியின் வளர்ச்சி, நரைமுடி, தோல் நோய், வயிற்றுப்புண், தலைவலி, வாயு வாய்ப்புண் ஆகிய நோய்களுக்கு முருங்கைக்கீரை நல்ல மருந்தாக உதவுகிறது. முருங்கைக்கீரையில் மருத்துவ பயன்கள். முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை வேக வைத்து அதன் சாற்று குடித்து வந்தால் உடல் சூடு தணிவதுடன் மலச்சிக்கல் நீங்கும். முருங்கை இலை உருவி கம்புகளை நறுக்கி விட்டு மிளகு ரசம் வைத்து சாப்பிட்டு வந்தால் கை கால் உடம்பின் வலிகள் நீங்கும். முருங்கை இலைகளை நெய் விட்டு வதக்கி சாப்பிட்டு சாப்பிட்டால் இரத்த சோகை உள்ளவர்களின் உடம்பில் நல்ல இரத்தம் அதிகரிக்கும். பற்களின் உறுதி, நீளமான முடியின் வளர்ச்சி, நரைமுடி, தோல் நோய், வயிற்றுப்புண், தலைவலி, வாய்ப்புண் ஆகிய நோய்களுக்கு முருங்கைக்கீரை நல்ல மருந்தாக உதவுகிறது. முருங்கை இலை கொண்டு தயாரிக்கப்படும் பகத்தாதை சாப்பிட்டு வந்தால் தாய்ப்பால் சுரப்பு அதிகமாகும். ஆஸ்துமா, மார்புச்சளி போன்ற சுவாச கோளாறுக்கு முருங்கை கீரை சூப் செய்து குடிக்க வேண்டும். ஆண் பெண் இருபாலரின் மலட்டு தன்மை அகற்ற முருங்கை இலையை வேக வைத்து சமைத்து சாப்பிட வேண்டும். முருங்கைக்காய் முருங்கை காயை சமைத்து சாப்பிட்டால் சி சிறுநீரகத்தின் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். முருங்கை காய் மலச்சிக்கல், வயிற்றுப்புண், கண் நோய் அத்தியாவசியத்திற்கு நல்ல மருந்தாக பயன்படுகிறது. வாரத்தில் இரண்டு முறை முருங்கை காயை உணவாக சாப்பிட்டால் இரத்த மற்றும் சிறுநீர் சுத்தம் அடைவது அடைகிறது. முருங்கைக்கீரை சூப் வைத்து குடித்தால் வந்தால் காய்ச்சல், மூட்டு வலி குணமாகும். கரு கருப்பையின் குறைகளை போக்கி கருத்தரிக்கும் திறமை ஊக்குவித்து பிரச்சினை துரிதப்படுத்த உதவுகிறது. ஆறாயிரம் வெப்பநிலை நாள்.
பாருங்கள், இன்றைக்கி காலையில் டிஃபன் பாருங்க பார்த்தீங்கன்னா மூணு சப்பாத்தி மூணு சப்பாத்தி காலிஃப்ளவர் கிரேவி காலிஃப்ளவர் கிரேவி பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பிரட்டல். இவ்வளோ தாங்க காலையில் உணவு. ஓகேங்க, அந்த சப்பாத்திலையும் மருத்துவம் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த முருங்கைக்கீரையிலும் மருத்துவம் நிறைய இருக்குது. நம்ம சாப்பிட்ற பொருள் அத்தனையுமே மருத்துவம் நிறையவே இருக்குது. அடிக்கடி சப்பாத்தி செய்யுங்க, முருங்கைக்கீரை செய்யுங்க, சக்தியான பொருள் அனைத்தும் செஞ்சு சாப்பிட்டு எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே வேஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே.